T N news twenty four நேயர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும். வட இந்தியாவில் உதயநிதியை பார்த்தால் எங்கடா இருக்கார் அவரு, ஒரு பிடி பிடிக்கலான்னு பாக்குறாங்க. அந்த சனாதன தர்மத்தினால காங்கிரஸ்காரங்க அவருக்கு எதிர்த்து இருக்காங்க. கமல்நாத் வந்து rahulgandhi கிட்ட சொல்றாரு, இந்த உதயநிதி காங்கிரஸ்காரங்கன்னா ரொம்ப கோபமா இருக்காங்க dmk. ஏன் போய் உதயநிதி போய் பிரைம் மினிஸ்டர் பாக்குறாரு இந்த சமயத்துல? குழப்பம் எதனால் வருகிறது? உதயநிதி பிரதமரை பார்த்ததனால் தான். இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி வரக்கூடாது என்று சொன்னார்களே திமுகவினர், எங்க போய் சரண் அடைறீங்க? கருப்பு பலூன் விட்டீங்களே சார். அண்ணாமலை அதான் சொல்லிட்டு போறாரு. எனக்கு என்ன ஒரு சந்தேகமா இருக்குதுங்க. திமுக, பாஜக, திமுக, congress, அதிமுக, congress, அதிமுக, பாஜக என்றெல்லாம் ஒரு சட்ட சதுரங்கம் விளையாடி கொண்டிருக்கும் பொழுதில் பாஜக முக்கியத்துவ இடத்தை பெற்றுவிட்டது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக அரசியலில் ஒரு முற்றுப்புள்ளி ஆகிவிட்டது. கமா கூட இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒரு கமாவா இருக்காரு. அடுத்த வாட்டி முதலமைச்சராக ஆகலாம், எதிர்கட்சி தலைவராக ஆகலாம். அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப் ஆயிட்டு கொடுக்குறாங்க இல்லையா?
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு delhirajagopal அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
இப்போ உதயநிதி வந்து நேற்று வந்து திடீர்னு வந்து பிரதமரை சந்திச்சாரு. அதோட பின்னணி வந்து அந்த விளையாட்டு போட்டின்ற தவிர அரசியல் இருக்கக்கூடும்னு சொல்றாங்களே, உங்களுக்கு கிடைச்ச தகவல் எப்படி சார்?
இன்னும் T N news twenty four நேயர்களுக்கும் சரத்குமாருக்கும் ராஜா அவர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, உதயநிதி டெல்லிக்கு வந்தது ஒரு சரணாகதி ஆயிட்டான்னு தான் சொல்றாங்க. சனாதன தர்மத்தை பேசினா சரணாகதி, ஒரே தப்புன்னு கீழே விழுந்துட்டார்.
மொத்தமா சார்.
அப்படி கொம்பு விழுற மாதிரி கீழே விழுந்துட்டார். அதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் என்பது மிகவும் சுறுசுறுப்பாக்கி விட்டது. காங்கிரஸ்காரங்கள்லாம் உதயநிதி மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இது வந்து என்ன, சத்தீஸ்கர்ல ஜெயிச்சுட்டு அப்புறம் அவர் அங்க அந்த பக்கம் போறாங்களான்னு கேட்கறாங்க எல்லாரும். அதுதான் மாறுதல்.
சார், இப்போ அந்த அரசியல் பின்னணினா இப்போ அடுத்த முதலமைச்சருக்கான ஒரு ஆசீர்வாதம் வாங்க வந்ததாக இருக்கக்கூடும்னு ஒரு தகவல்லாம் வருகிறது சார். உங்களோட கருத்து எப்படி சார்?
அப்படி இருக்க சான்ஸ் கிடையாது. ஏன்னா அது வந்து திமுகவுடைய உட்கட்சி பிரச்சனை.
ம்.
அதில் நரேந்திர மோடி தலையிட மாட்டார். ஏற்கனவே சனாதன தர்மத்தை பற்றி உசிப்பி பேசிவிட்ட பிறகு சனாதன தர்மத்திற்கு ஆதரவாக பாஜகவும் எதிராக உதயநிதியும் இருந்ததனால் பிரதமர் நரேந்திர மோடியுடன் எதற்காக ஆசி வாங்க வேண்டும் என்று தான் கேட்கிறார்கள் வட இந்தியாவில் சரத்குமார். ஆனாலும் அவருடைய ஒரு எண்ணம் என்பது என்னை காப்பாத்திருங்க அப்படின்ட்டு, அவ்வளவுதான். எப்படியா இருந்தாலும் என்னை கொஞ்சம் தயவுசெய்து என்னை காப்பாத்திருங்க, அவ்வளவுதான். கையை கையை கூப்பியாச்சு, அப்படியே காலில் ஊந்தாச்சு, காலை தொட்டு கல்ல ஒத்துண்டாச்சு, இன்னும் வேற வேணும் கிடையாது.
அதாவது மற்ற அமைச்சர்கள் மேல எது வேணாலும் பண்ணிக்கோங்க, எங்களை மேல கை வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரியா சார்?
ஆமாம், குடும்பத்தை இப்ப பழனிவேல் தியாகராஜன் சொன்னார் பாருங்க ஒரு ஆடியோ, அந்த ஞாபகம் இருக்குதா? முப்பதாயிரம் கோடின்னுட்டு எல்லாம் நானும் வளரினார் பாருங்க அவரு.
ம். ஆமா, ஆமா சார்.
லோட எந்த எந்த நிலைமையில் அவர் அப்படி பேசினாரோ தெரியவில்லை. அது ஒரு மாபெரும் தாக்கத்தை உண்டாக்கி விட்டது. அன்றிலிருந்து இன்று வரை மகன் மருமகன் தான் முக்கியம் திமுகவில் என்றெல்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். சோ ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காகத்தான் ஒருவேளை மு க ஸ்டாலின் தன்னுடைய மகனை அனுப்பி வைத்தாரோ தெரியவில்லை. டெல்லியில் பேசப்படுவது என்ன என்று கேட்டால், ரெண்டு சைடுல யாருமே இல்லைங்க சரத்குமார்.
ம். ஓகே.
ஒன்னும் மு க ஸ்டாலினுடைய மகன் udhayanidhi, அந்த பக்கத்தை பிரைம் மினிஸ்டர், ஒரு சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் ஒருத்தருமே உட்கார்ந்துக்கல. ரெண்டு பேரும் ஆங்கிலத்தில் பேசிக் கொண்டிருந்தார்கள்.
ம்.
உடனே சில புத்திமதிகளையும் சொல்லி இருக்கிறார். சரண சரணாகதி அடைந்த பிறகு மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினுக்கு நரேந்திர மோடி சில புத்திமதிகளை சொல்லி இருப்பதாகத்தான் கேள்விப்படுகிறோம். அது இன்னும் ஊர்ஜிதப்படுத்தப்படவில்லை. ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவலாக இருக்கலாம். T N news twenty four நேயர்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்ல வேண்டும். வட இந்தியாவில் உதயநிதியை பார்த்தால் எங்கடா இருக்கார் அவரு, ஒரு பிடி பிடிக்கலான்னு பாக்குறாங்க. அந்த சனாதன தர்மத்தினால காங்கிரஸ்காரங்க அவருக்கு எதிர்த்து இருக்காங்க. rahulgandhi யை பார்த்து சொன்ன கூட கமல்நாத் வந்து rahulgandhi கிட்ட சொல்றாரு, இந்த உதயநிதி பார்க்கவே பார்க்காத, அவர்னால தான் எங்களுக்கு மத்திய பிரதேச அரசாங்கம் கீழே கவுந்து போச்சு, அதனால தான் அவர் தான் கவுத்து விட்டாரு எங்களான்னு சொல்றாரு. காரணம், இந்த சனாதன தர்மத்தை பத்தி பேசின உடனேயும் பாஜக அதை பாரும் ஒரு பேனை பெருமாளா ஊதி விட்டாங்க. அந்த பின்னணியில் பார்த்தால் மு க ஸ்டாலின் மகன் மு க உதயநிதி ஸ்டாலின் வந்தது ஒரு அரசியல் திருப்பம் இருக்கும். ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஆட்சி பெற்றால் அப்பொழுது திமுக பாஜகவுடன் தான் ஜெயிக்கும், காங்கிரசுடன் இருக்காது என்று தான் வட இந்தியாவில் கருத்தாளர்கள் கருத்தாளர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். சரத்குமார்,
ஓகே சார். பொறுத்திருந்து பார்ப்போம். சார், இப்ப இந்த செந்தில் பாலாஜி பத்தின வழக்குல அமைச்சரை நீக்கிறதுக்கான அதிகாரம் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்திருக்கு. நாம இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல அவரு சட்டவிரோதமாக தானே சார் சிக்கியிருக்காரு. அவரு அந்த பதவியில இருந்து வச்சிருக்கிறது என்ன காரணம்? ஏன் நீக்கக்கூடாதுன்ற அதிகாரம்லாம் இல்லைன்னு சொல்றாங்க.
அது வந்து அரசியல் காரணமாகத்தான் செந்தில் பாலாஜியை அழுத்தமாக வைத்திருக்கிறார்கள் தவிர செந்தில் பாலாஜி மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு லாபம் வந்தது.
ம்.
அந்த லாபத்தை விட மாட்டாங்களா அவங்க? ஒரு ஒரு புடி பாட்டு தானே விடுவாங்க, சாதாரணமா இல்லையே.
இப்போ இப்போ பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதுல வந்து மத்திய அரசு பாத்தீங்கன்னா தமிழகத்துக்கு சரியான நிதி கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு குற்றச்சாட்டெல்லாம் முன் வச்சு பேசிட்டு இருக்காரு சார். எப்படி பாக்குறீங்க சார்?
உதயநிதி பிரதமரிடம் பேசும்போது ஏன் அதை சொல்லவில்லை? அவன் அல்ல அல்ல குறையா நிதி, அன்பு நிதி, பண்பு நிதி, கலைஞர் கருணாநிதியினுடைய பேரன் உதயநிதி. எங்க அவங்க வீட்டுல நிதி தானே இருக்கிறது தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப நிதி அமைச்சர் ஏன் அதை பத்தி பேசுவானே? அவங்களால அது செய்ய முடியல.
ம்.
எங்கேயான பாஜக பக்கம் போயிட போறாங்களோ திமுக என்பதற்காக அதை தடுத்து நிற்கிறார்கள். காங்கிரசிற்கு பதில் சொல்லும் அளவிற்குத்தான் தங்கம் தென்னரசனுடைய ஒரு பதில் இருப்பதாக நான் கருதுகிறேன். காரணம், காங்கிரஸ்காரங்கன்னா ரொம்ப கோபமா இருக்காங்க dmk. ஏன் போய் உதயநிதி போய் பிரைம் மினிஸ்டர் பார்க்கிறாரு இந்த சமயத்துல?
நேற்று அவரையும் சந்திச்சு தானே சார் பேசினார். rahulgandhi, சோனியா காந்திலாம் சந்திச்சு பேசிட்டு தானே வந்தார்.
ஆக மொத்தம் பயம் தெரிஞ்சிச்சு இல்ல, வெளில பயம் வந்துருச்சு இல்ல, யார் ஜெயித்தாலும் யார் தோத்தாலும் சரி அங்க ரெண்டு பேரும் பாக்குறோன்ற மாதிரி ஆயிடுச்சு. முதல்ல அடுத்த முறை இந்தியாவின் பிரதமராக நரேந்திர மோடி வரக்கூடாது என்று சொன்னார்களே திமுகவினர், எங்க போய் சரண் அடைறீங்க?
இங்க
கருப்பு பலூன் விட்டீங்களே சார்.
இல்ல ஹிந்தி எதிர்த்தாங்க. இப்ப அந்த ம்.
அண்ணாமலை தானே அண்ணாமலை தானே சொல்லிட்டு போறாரு, ஊரெல்லாம் சொல்லிட்டு போறாரு, கருப்பு பலூன் விட்டவங்க இப்ப கட்டிக்கு இருக்கிறாங்கன்ட்டு. அது ஏன் இது ஏன் கத்திக்கிறீங்க பின்ன? அதெல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தத்தானே செய்யும்.
சார் இந்த ஹிந்திலாம் முழுமையா எதிர்த்துட்டு இருந்தாங்க திமுகவை சேர்ந்தவர்லாம். ஆனா இப்ப அந்த விளையாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கேலோ விளையாட்டு போட்டின்ற அந்த ஹிந்தி நேம் அடமொழியா வச்சு பண்ணியிருக்காங்களே சார். எப்படி பார்க்குறீங்க?
அது ஏன் வந்து அது விளையாட்டு இந்தியான்னு வைக்க வேண்டியது தானே, ஏன் அதை வந்து பண்ண பண்ண விட்டாங்க?
ம்.
கேலோ இந்தியான்னு ஏன் வச்சிருக்காங்க? அது ஒரு பிராண்ட் நேம். எங்க மகாநகர் சஞ்சார் நிகம் லிமிடெட்னு இருந்தது, பாரதிய சஞ்சார் நகம் நிகம் லிமிடெட். அப்ப ஏ ராஜா அதுக்கு பிரைசேட் பண்ணாரு, அவர் மந்திரியா இருந்த போது, டி ஆர் பாலு மந்திரியா இருந்த போது ஹிந்தி இல்லை, எல்லாமே இங்கிலீஷ்ல இருந்ததா? இல்ல பாஜக மட்டும் தான் வந்து ஹிந்தி பண்ணாங்களா? திமுகவும் உடனுங்க. அதுல பணம்னா வாய மூடிட்டுவாங்க, இல்லைன்னா வாய மூடிட்டுவாங்க.
இப்போ அந்த ம்.
எங்க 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 நிதி இருக்கிறதோ அங்க திமுக இருக்கும்.
இப்ப நாடாளுமன்ற தேர்தல்கள்னு ஒரு குறுகிய மாதமே இருக்கிறது. அதுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ congress அ திமுக பார்த்தீங்கன்னா, அந்த தொகுதி குடுக்கிறதுல பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கல் ஏற்படுறதா தகவல்லாம் வருகிறது. அதான் அஞ்சு சீட்டு தான் குடுக்க போ குடுக்க போறாங்க அப்படின்ற தகவல்லாம் வருகிறது சார். அப்படி இருந்துச்சுன்னா, congress வந்து திமுகவோட கூட்டணி தொடருமா சார்? ஏன்னா அவங்க எதிர்பார்க்கிறது ஒரு பத்து சீட்டாவது எதிர்பார்க்கிறாங்க தமிழகத்துல.
அப்ப அப்ப அண்ணா அண்ணா திமுகவுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆழம் தெரியாமல் காலை விட மாட்டார். ஏதோ அங்கு பேச்சு நடந்து கொண்டு இருக்கிறதாகத்தான் நான் கேள்விப்படுகிறேன். தம்பிதுரை போன்றவர்கள் எல்லாம் ராகுல் காந்தியுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் பியூஷ் கோயல் மற்றும் பூபேந்தர் யாதவ் போன்ற மத்திய அமைச்சர்கள் எல்லாம் நிர்மலா சீதாராமனுடன் சேர்ந்து கொண்டு பாஜகவை வலுப்படுத்த வேண்டும் என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குழப்பம் எதனால் வருகிறது? உதயநிதி பிரதமரை பார்த்ததனால் தான். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ்காரன் கோவப்படுறாங்க. அந்த காங்கிரஸ்காரனை உசுப்பி ஏற்றது அஞ்சு சீட் குறைக்கிறதுக்காகவே பண்ணாரு. அப்படி அது பாஜக தெரியாது. பதிமூணு வருஷம் முதலமைச்சர், பத்து வருஷம் பிரைம் மினிஸ்டரா இருந்த மு நம்ம உதயநிதி ஸ்டாலினை பார்க்கும்போது பிரைம் மினிஸ்டர் என்ன இடம் போட்டிருப்பாரு பாருங்க. அதெல்லாம் இருக்குது இல்ல கொஞ்சம் உள்ள பிரச்சனைகள்.
ஆனா இப்ப கூட்டணியில அந்த அ மானியம் அதாவது மக்கள் நீதி மய்யம் கட்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இவரு விசிகா இவங்களுக்கெல்லாம் சீட்டு குடுக்கணும் அப்படின்றனால congress ஒரு அஞ்சு சீட்டு தான் குடுக்கணும்னு ஒரு பிரேக்கிங் வந்துட்டே இருக்கு சார். சில சில தகவல்லாம் தமிழ்நாட்டுல வந்துட்டே இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்?
சி சிபிஎம் சிபிஐ கூட ஒவ்வொரு சீட் தான் தரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அகில இந்திய அளவில் சிபிஐ ஒழிஞ்சு போச்சு, செத்து போச்சு.
ம்.
காங்கிரஸோட கம்யூனிஸ்ட் கட்சிகளும் முடிஞ்சு போச்சு கதை.
கூட்டணி கட்சிக்கெல்லாம் அப்படி சீட்டு குடுத்துட்டாங்கன்னா அடுத்து ம்.
அது அதனால வந்து திமுக தான் தன் முப்பது சீட்டை வச்சு மீதி ஒன்பது சீட்டு கொடுத்துருவாங்க, எங்க வேணா போங்கடான்ட்டு. வைகோக்கெல்லாம் சீட் கிடைக்காது இந்த வாட்டி. வைகோ தான் திமுகவுடன் இணைந்து விடுகிறோம் என்று சொல்லுகிறாரே.
யார் திமுக தான் இருக்காரு சார் அவரு.
இல்ல, திமுக கட்சியை மதிமுக திமுக இணைந்து விடும் சொல்றாங்கல்ல.
ஆ, ஆ.
ஏன்னா வந்து துரை வைகோ வந்து ஒண்ணுத்துக்கு லாய்க்கு இல்லைங்கிறாங்களே.
சார் இப்போ அந்த தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோடநாடு வழக்கு வந்து அந்த கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து ஒத்தி வச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. என்ன காரணமா இருக்கும் சார்? உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்படி.
அரசியல் காரணம் தான், அரசியல் காரணம் தான் இருக்கும்.
ம்.
அதை வேண்டுமென்றே திமுக அரசு தன்னுடைய வழக்கறிஞர்களை வைத்துக் கொண்டு, திமுக அரசு தன்னுடைய போலீஸை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அருதாபாலை வரக்கூடாது.
ம்.
ஆனா அந்த அப்படியே காமிச்சிட்டு இருப்பாங்க. அந்த மூளை ஆங்கிலத்தில் சொல்வார்களே ஷோயிங் தி கேரட் அப்படின்ற அது மாதிரி கேரட் காமிச்சிட்டே இருக்காரு அவரு. அந்த நுணுக்கத்தை எப்படா அந்த அந்த திராட்சை பழம் பழுத்துதுன்னா ஒரே பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் பிடிக்கிற அளவுக்கு பண்ணி விட்டுருவாரு அவர். பார்த்துட்டே இருக்க
அன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க வழக்க.
அதை அப்படியே தேர்தலுக்கு தள்ளி போடுவாங்க.
ம்.
அரசாங்க வழக்கறிஞர் யாரும் ஆஜராகாது இருந்தால் அது கம் கம்ப்ளீட்டா கே கேஸே மாறிட பாருங்க. தமிழகத்தில் ஒரு புது சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கக்கூடிய வட்டத்தில் பிரச்சாரத்தில் எனக்கு என்ன ஒரு சந்தேகமா இருக்குதுங்க.
ம்.
திமுக பாஜக, திமுக Congress, AIADMK Congress, AIADMK பாஜக என்றெல்லாம் ஒரு சட்ட சதுரங்கம் விளையாடி கொண்டிருக்கும் பொழுதில் பாஜக முக்கியத்துவ இடத்தை பெற்றுவிட்டது. பன்னிரண்டு வாக்குகள் முதல் பன்னிரண்டு பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு சதவீதம் வரை வாக்குகள் எங்களுக்கு பிடிக்க முடியும் என்று அண்ணாமலை சொன்னாலும் இருபது என்று சொல்லுகிறார்கள். இருபதெல்லாம் ரொம்ப இருக்காது, பதினஞ்சுல இருந்து பதினெட்டு மட்டும் வந்தாலும் ஆச்சரியப்படுறது. அதை வச்சு இந்த ஸ்ட்ரென்த் தானங்க, அதை வைத்துக் கொண்டு தானே பேர பேசுவார்கள். அதை நாளை தானே உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். மேற்கு வங்காளம், திரிபுரா, அஸ்ஸாம் இந்த மூன்று இடங்களில் பாஜகவிற்கு இருந்தக்கூடிய வாக்கு வங்கி என்பது ஆறு ஏழு ஏழு பர்சன்ட். இப்ப பாருங்க நாற்பது பர்சன்ட் கிட்ட கொடுத்துட்டாங்க. எப்படி பூத் ஏஜென்ட் அங்க வேலை செய்யறவங்க, இரவு பகலா வேலை செய்யறவங்க, பாஜக காரங்கள்லாம் கல்ல கண்ணி தட்டி விட்டு ஓட விட்டு ஓடிட்டே இருப்பாங்க அவங்க பாட்டுல.
அப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா, எடப்பாடி தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. எல்லா நிகழ்ச்சியிலுமே பாஜகவோட கூட்டணி இல்ல, கூட்டணி இல்லன்ட்டு. அப்ப முன்னாடி இந்த எடப்பாடிக்கும், பன்னீர்செல்வமுக்கும் ஒரு போட்டி நிலவுச்சு சார். அதாவது நான் உண்மையெல்லாம் சொன்னா இவர் திகார் ஜெயிலுக்கு போயிடுவார் அப்படின்றதெல்லாம். இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
அது பன்னீர்செல்வத்தில ஒரு சில முக்கியமான கருத்துக்கள் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கையிலும் இருக்குமே.
ம்.
அவர் ஜெயிலுக்கு போனோம்னா இவர் வேற ஏன் அனுப்புவார் இவரு? அதெல்லாம் ஒன்றும் அரசியல் ஒன்றும் பின்வாங்குவதா என்பது கிடையவே கிடையாதுங்க. ஓபிஎஸ் இடம் சில தஸ்தாவேஜுகள் இருந்தால் அதை பொது தளத்தில் வைக்க வேண்டும். இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டா நடக்காது. எவ்வளவு நாட்கள் தான் அந்த மாதிரி செய்ய முடியும்?
அவர் கையில கட்சி கிடையாது, அவர் கையில ஆட்சி கிடையாது, என்னத்துக்காக இருந்துக்க முடியும் அவரால்? கடினம் தான். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தமிழக அரசியலில் ஒரு முற்றுப்புள்ளி ஆகிவிட்டது, கமா கூட இல்லை. வேற எடப்பாடி பழனிசாமி ஒரு கமாவா இருக்காரு, அடுத்த வாட்டி முதலமைச்சராக ஆகலாம், எதிர்கட்சி தலைவராக இருக்கலாம், அதெல்லாம் ஒரு ஒரு ஸ்டெப் ஆயிட்டு கொடுக்குறாங்க இல்லையா? ஓ பன்னீர்செல்வம் அது கொடுக்கறதே கிடையாது.
Okay sir. Sir இப்போ அ சென்னையில பார்த்தீங்கன்னா, அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்த தொறந்தாங்க. அதுக்கப்புறம் நேத்து ஒரு அறிவிப்பு விட்டிருந்தாங்க தமிழக அரசு சார்புல, மக்களுக்கு வசதிக்காக அங்க ரயில்வே அதாவது ரயில்வே ஜங்ஷன் அமைக்கப்படும்னு சொல்லியிருந்தாங்க. மத்திய அரசோட பங்களிப்பு இல்லாம எப்படி சார் மாநில அரசு செயல்படுத்த முடியுமா சார் இந்த திட்டத்தை?
மாநில அரசினுடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அமைச்சரவை கண்டிப்பாக தன்னிடம் பணம் இருந்தால் தனியான ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை விடலாம், தனியாக இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்டேஷன் டிரான் அதை விடலாம். அதற்காகத்தான் தமிழகம் தயாராகி கொண்டிருக்கிறதோ தெரியவில்லை. பத்தொன்பது வழி தடங்களை புதிதாக கட்டப்படும் விமான நிலையமான பரந்தூரிலிருந்து நகரத்திற்கும் மற்ற எந்தக்குன்னா ஒரு லிங்க் ஒன்று கொடுக்க போறாங்க. தனியா பண்ணலாம், தப்பே கிடையாது. ஆனா அதற்கு ஒரு டிக்கெட் விலை பன்னெண்டு ரூபான்னு சொன்னாங்கன்னா அவங்க வந்து பதினஞ்சு ரூபான்னுவாங்க. அப்ப எப்படி நீங்க பேசஞ்சருக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் கொடுக்க முடியும்? அவருக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு எல்லாம் இருந்துன்னா மத்திய அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு என்று சொன்னாலும் மாநிலத்தில் அமைக்கக்கூடிய இந்த ஒரு தனியார் ரயில் நிறுவனம் என்பது ஒருவேளை மு க ஸ்டாலினோ சரி, உதயநிதி ஸ்டாலினோ சரி, ஏன் அமித்ஷா திட்டத்தை புறக்கணிக்க பார்க்கிறார்களா? அது கேள்வி வரும் இல்லை. அமித்ஷா ஒன்றி சொல்றாரு, எங்க எங்களுடைய விரோதிகள் சொல்ல முடியாது, நண்பர்கள் என்றெல்லாம் நினைக்கிறார். சோ தமிழகத்தில் rahulgandhi, தமிழகத்தில் சோனியா காந்தி, தமிழகத்தில் மு க ஸ்டாலின், தமிழகத்தில் மற்ற தலைவர்கள்லாம் வந்து பார்த்ததில் அரசியல் மாறிவிட்டது. தமிழக அரசியல் என்பதுதான் என்னுடைய தாராம்ச கருத்து. சரத்குமார்,
மாறிவிட்டதுன்னா எப்படி சார்? எந்த நிலைப்பாடுல சார்?
காங்கிரஸுக்கு திமுகவுக்கு உறவு பிரிஞ்சிடுங்க போக போக. அது அண்ணாமலையுடைய தாக்கத்து இருக்கு, அது அண்ணாமலையுடைய நடைபயணம் தாக்கம் இருக்கும். காரணம், சோனியா காந்தி அம்மையாரே அனைத்து காங்கிரஸ் காரர்களை சொல்லுகிறார்கள், பாஜக வாக்கு மராத்தான் வாக்கு செய்யும் போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, आप क्यों कर रहे थे, आपने भी जमा जाना चाहिए था அப்படிலாம் இந்தியில பேசியிருக்காங்க. தம் திமுதி பவன்ல அதுவும் காங்கிரஸ்காரனை வச்சுண்டு பயந்து போயிட்டாங்க காங்கிரஸ்காரர்கள்லாம். என்ன நீங்க வந்து திமுக தோல்ல இருந்து பொட்டரை வாங்குறதுன்னு தான் தெரிஞ்சு போச்சு. ஒவ்வொரு எம்எல்ஏக்கு எவ்வளவு ரூபா பணம் வருது திமுகல இருந்து, எம்பிக்கு எவ்வளவு வருதுன்னா சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க யாரு? காங்கிரஸ்காரர்கள். அதனால தான் டெல்லியில் பரவலாக கசிகிறது அந்த விஷயம்.
சார் இப்போ இன்னைக்கு காலையில மேற்கு வங்காளத்துல பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வந்து தாக்குதல் நடத்துனாங்களே சார். இது பின்னணி என்னவா சார் இருக்கும்?
தமிழகத்தில் நடத்தப்படவில்லையா? தமிழகத்தில் தான் செந்தில் பாலாஜி உள்ள இருக்காரு, அவருடைய சிஸ்டர் வீட்டிலேருந்து பிரதர் வீட்டிலேருந்து எடுத்துன்னு வந்த அனைத்து தஸ்தாவேஜும் காண்பித்தார்களே. கண்பி ஒரு ஓலை அனைத்து உலகத்தில் ராஞ்சி, டெல்லி, பாம்பே, கல்கட்டா போன்ற பத்திரிகைகள் எடுத்துக்கொண்டு ஒரு சமயமாக படித்து பார்த்தால், ஆங்கில பத்திரிகையாகட்டும் மொழி பத்திரிகையாகட்டும், Mamata Banerjee surrendered before prime minister, Hemant Soren surrendered before வந்தாச்சு.
ம்.
ஓ, என்ன பண்ண போறாங்க பின்ன? ஒரு சரண்டர் பாலிசி தான் இருக்குது அவங்க கையில.
சார், இப்ப கெஜ்ரிவாலுக்கு வந்து மூணு முறை வந்து இடி சம்மன் அனுப்புச்சு. ஆனா இது வரைக்கும் ஆஜராகல. அதனால கைது செய்யப்படலான்ற ஒரு தகவல்லாம் வருகிறது சார்.
ஆமா, கண்டிப்பாக. எப்படி ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் மூன்று முறை தமிழகத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிய பிறகும் கூட அவர் ராஷ்டிரபதிக்கு பரிந்துரை செய்தால் என்கிட்ட பவர் இல்லைன்னுட்டு, இன்னைக்கு பவர் இருக்குன்னு சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டையும் சரி எல்லாத்தையும். அதனால மிஸ்டர் கிரேட் ஒரு சமயத்தில் பார்த்தால் என்னுடைய கருத்து என்ன என்று கேட்டால், அது திராவிட கண் முன்னேற்ற கழகத்தை ஒரு சவாலாக போய்த்தான் சமாளிக்க வேண்டி வரும்.
சார், அவர் சொல்றாரு இந்த மாதிரி என் மேல இந்த ஊழல் வந்து கரெக்டா வந்து டாக்குமெண்டா கொடுக்கல அப்படின்ற விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு சார் அரவிந்த் கெஜ்ரிவால்.
அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்வது மட்டும் உண்மை கற்று சொல்லுங்க, எல்லாமே பொய் சொல்வார். ரொம்ப பொய் மன்னர் அவர், பொய்யே சொல்லிட்டு இருப்பார்.
ம்.
பாருங்க, அவர் மீது தாக்குதல் இங்க் அடிச்சான்னு சொல்லுவாரு, வெங்காயம் அடிச்சான்னு சொல்லுவாரு. தமிழ் நாட்டுக்கு வந்த போது கூட என் மீத வந்து சாயபூத்தை பார்த்தாங்கன்னுட்டு மக்கள் மதி மைய நீதத்தை ஆரம்பிக்க வைத்தாரு அரவிந்த் கெஜ்ரிவால். அப்பொழுது கூட இந்த புகழ்ச்சாட் சொன்னார். இப்ப பாருங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் பக்கம் யாருமே போகல, கமல்ஹாசன் கூட போகல. கமல்ஹாசன் டி கே dmk பக்கம் போயிட்டாரு. அரவிந்த் கெஜ்ரிவாலை யாருமே நம்புவது கிடையாது வட இந்தியாவில். அவர் போய் பிரதம மந்திரியினுடைய வேட்பாளராக சரிசமமாக நிற்க வேண்டும் என்றால், பிரதமர் நரேந்திர மோடி வேட்பாளர் என்றால் பிரதமருக்கு எட்டு பர்சன்ட் ஓட்டு ஓட்டு கிடைச்சால் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஒரு பர்சன்ட் தான் கிடைக்கும் சரத்குமார்.
சார், இப்போ தமிழகத்துல அந்த ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு சீட்டு தரலான்ற பேச்செல்லாம் வருகிறது சார். உங்களோட கருத்து எப்படி பாக்குறீங்க?
லோக்சபா லோ லோக்சபாக்கு தரவே மாட்டாங்க. நோ,
இல்ல, அதுக்காக தான் இந்த இந்தியா கூட்டணி வந்தப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை அவர் இல்லத்தில் சந்தித்து பேசியதாக சில தகவல்லாம் வந்துச்சு.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு சீட் கூட தர மாட்டாங்க. நோ. அப்ப வட இந்தியருக்கு தருவதாக ஒத்துப்பாங்களா திமுக காரங்க? எப்படி ஒத்துப்பாங்க? ஒரு காமன் கேண்டிடேட்டா போட்டுட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. அதனால சோனியா காந்தி, rahulgandhi கூட கூப்பிடாது இருக்காரு. இவர் வண்டி கூப்பிட்டுட்டு கைது பட்டு எப்படி ஒத்துப்பாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கேடர்?
சார், நம்ம Tnnews நேயர்களுக்கு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவலை கொஞ்சம் பகிர்ந்து கொள்ளலாம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக Tnnews twenty four சேனலுக்கு பிரத்யேக செய்தி என்ன என்று கேட்டால், மத்திய அரசாங்கம் இலங்கையினுடைய கப்பற்படைக்கு வந்தும் இலங்கை கப்பற்படை கப்பற்படைக்கு உதவி செய்யும் அளவிற்கு சீனாவிலிருந்து யுவான் ஒன் ஃபைவ் என்ற ஒரு கப்பல் வந்திருக்கிறது. அந்த கப்பல் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இராணுவ தடங்களை எல்லாம் ரோஜுக்கு பார்க்கிறது, ஒற்று கேட்கிறார்கள். அங்கு ஸ்ரீலங்காவில் இருந்து கொண்டு அங்க தமிழ்நாட்டில் ஸ்ரீஹரிகோட்டா, அதுவும் நம்ம ஆந்திராவில் இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் கூடங்குளம், இதெல்லாம் பார்த்து இந்த இஸ்ரோ சென்டர் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு ஓட்டம் விட்டுட்டு இருக்காங்க கடந்த பதினைந்து நாட்களாக. அதை ஏன் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்களோ அல்லது congress எம்பிக்களோ சபையில் எழுப்பவில்லை என்று கேட்டார்கள். கருப்பு புத்தனி கட்டி வந்துடுறாங்களே தவிர காத்தால கைத்து போடுறாங்க, மாலை மாலைக்கு ஒரு இதான் ஒரு ரெண்டு மூணு டிஃபன் இட்லி சாப்பிட்டு வெளில போயிடுறாங்க, முடிஞ்சு போச்சு. திமுக எம்பிக்கள் செய்ய சாதனை அதுதான் கடந்த ஐந்து வருடத்தில். இப்பொழுது பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில உயர் அதிகாரிகள் கூட அந்த யுவான் ஃபைவ் என்ற ஒரு விமா கப்பற்படை விமானம் வந்தது இந்தியாவில் ரோகு பார்ப்பது டிஜிபி தமிழ்நாட்டு கூட ஆபத்தா இருக்கும். ஏன்னா ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் எல்லாரும் என்று ஒன்றால் பிடிக்கப்படுவார்கள். அவர்களிடம் உளவாளிகளாகத்தான் இருக்கிறார் என்று பலர் பேசினாலும் சைனா கொஞ்சம் கொஞ்சமா சீனா வந்து யாழ்ப்பாணத்தை சாப்பிட்டுட்டு தமிழ் தமிழ்நாடு உள்ள வரத்து பார்ப்பாங்க. அதுதான் நடக்குதுங்க. அடுத்த ஒரு இருபது வருடத்தில் முப்பது வருடத்தில் எப்படி நரேந்திர மோடி அவர்கள் அமித்கால் என்று சொல்லுகிறாரோ அதற்கு எதிர்மாறாக அமித்காலுக்கு ஆப்போசிட் சைடாக இவர் செய்து காமிப்பார் என்று தான் சைனாவினுடைய அயலுறவுத்துறை மந்திரியை பற்றி பேசிக் கொண்டு வருகிறார்கள் வட இந்தியாவில், குறிப்பாக நார்த் பிளாக் என்று சொல்லக்கூடிய இடத்தில். இதுதான் டெல்லியிலிருந்து கிடைக்கக்கூடிய எனக்காக பிரத்யேகமாக சேகரித்த சிறப்பு செய்தி. நரேந்திர மோடியினுடைய ஆணையின் பெயரில் நிர்மலா சீதாராமனும் அண்ணாமலையும் டாக்டர் ஜெய்சங்கரும் அடிக்கடி ஸ்ரீலங்கா போயிட்டு வந்ததும் அங்கு இருக்கிறவர்களுக்கு மனது ஒரு ஆறுதல் தருவதற்காக தான் இந்த பயணம் என்று சொல்லுகிறார்கள். வாழ்க பாரதம், வாழ்க இலங்கை, வாழ்க மற்ற மாவட்டங்கள். காரணம், இந்தியாவிற்கு அதிக உதவி தேவை. சிறு குறு தொழில்கள் தமிழகத்தில் அமுங்கி விட்டன. அதையெல்லாம் பொறுப்பு புத்துப்பதற்கு கண்டிப்பாக மத்திய அரசினுடைய உதவி தேவை. சரத்குமார்,
நேர்காணல் கொடுத்து தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே.